ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. 1986 நடந்த நிகழ்ச்சி. சந்திரமௌலிங்கிறவர் மகா பெரியவா கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அவரோட மாமா இராணுவத்தில் கேப்டனாக பணிபுரிந்தவர். அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் மடத்துலையும் பெரியவா கிட்டையும் ஈடுபாடு இல்லாதவர். வேலூரில் வேலை பார்த்துட்டு இருந்த அவரோட மாப்பிள்ளைக்கு திடீர்னு சிறுநீரகத்தில் கோளாறு. வேலூரில் பரிசோதனை பண்ணின டாக்டர்கள்லாம் கையை விரிச்சிட்டா. அன்னைக்கு ரொம்ப துக்கத்தோடு இருந்த அந்த கேப்டனோட பொண்ணு சொப்பனத்தில் ஸ்ரீ பெரியவா தோன்றி, உன் மாங்கல்யத்தை தரையா அப்படின்னு கேட்டார். அப்போ உடனடியாக ஒரு மஞ்சள் கயிறு கூட இல்லாத நிலையில் ஒரு சணல் கயிற்றுல மஞ்சளை கோத்து கழுத்தில் கட்டிண்டு மாங்கல்யத்தை பெரியவாளுக்காக எடுத்து வச்சுட்டா. அதுக்கப்புறம் சந்திரமௌலி கிட்ட ஃபோனில் விஷயத்த சொன்னா. மௌலி அவளை உடனே வந்து பெரியவாளை தரிசனம் பண்ண சொன்னார். ஆனால் அவளால் 15 நாளைக்கு அப்புறம்தான் காஞ்சி மடத்துக்கு வர முடிஞ்சுது. உள்ளே படுத்துட்டு இருந்த பெரியவா சந்திரமௌலி கிட்ட யாராவது தரிசனத்துக்கு வந்திருக்காளான்னு கேட்டார். மௌலி பெரியவாளுக்கு சிரமம் வேண்டாம், வெளியில் வரும்போது தரிசனம் கொடுக்கலாம்னு சொன்னார். அதை காதில் வாங்கிக்காம தம்பதிகளை உள்ளேயே அழைச்சிட்டு வர சொன்னார். அவள் உள்ளே வந்ததும் மௌலியோட மாமா பொண்ணை பார்த்து, அதை கொண்டு வந்திருக்கியா, குடு அப்படின்னு கேட்டு மாங்கல்யத்தை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த பாலு கிட்ட ஒரு பழம் கொண்டு வர சொன்னார். அவர் சாத்துக்குடி கொண்டு வந்ததும், இந்த புளிப்பு பழம் வேண்டாம், வேற நல்ல பழம் கொண்டு வான்னார். ஒரு நல்ல ஆப்பிள் வந்தது. அதை நகத்தால் கிள்ளிண்டே ரொம்ப நேரம் கேப்டனோட மாப்பிள்ளையையே பார்த்துட்டு இருந்த சுவாமிகள் அந்த ஆப்பிளை அவர்கிட்ட கொடுத்துட்டு, உனக்கு ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொன்னார். வேலூர் போனதும் மாப்பிள்ளையை மறுபடியும் பரிசோதனை பண்ணின சிறுநீரக சிறப்பு மருத்துவருக்கு ஒரே ஆச்சரியம். கிட்னி ரெண்டும் ஒரு குறையும் இல்லாமல் நன்றாக வேலை செஞ்சுட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னு கேட்டு விவரம் தெரிஞ்சுட்ட அந்த doctor, oh he's God, he can do எனிதிங்னு வியப்போட சொன்னார். முன்பு பெரியவார்னாலே உதாசீனமாக அலட்சிய பாவத்தோடு இருந்த அவ வீட்டில் இப்போ பெரியவா படங்களை தவிர வேற ஒரு படமும் கிடையாது. மகா பெரியவா அருள்வாக்கு. ஒரு நல்ல விஷயத்தில் மனம் பூரணமாக ஈடுபட்டா அதில் அழுக்குப்படிய வாய்ப்பு இல்லை. ஆனால் மனசை நேரடியாக அடக்க முயற்சி பண்ணினா அது திமிரிண்டு நாலா பக்கமும் ஓடத் தொடங்கும். பணம், பேச்சு, செயல்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் கணக்காக இருக்கணும். ஆசையாக இருக்குங்கிறதுக்காக அவசியம் இல்லாத செயல்களெல்லாம் ஈடுபடக்கூடாது.
நம்மளோட கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிறத எல்லாரும் பின்பற்றணும். கடன்னா கடமைன்னு பொருள். குடும்ப கடமைகளை விட்டுட்டு சிலர் சமூக சேவைன்னு கிளம்பிடுறா. முதல்ல குடும்பம், அதுக்கப்புறம் சமூகத்தை கடமை உணர்வோடு அணுகுங்கோ. தெய்வ வழிபாட்டுக்கு பக்தியும் முன்னோர் வழிபாட்டுக்கு ஸ்ரத்தையும் வேணும். பக்தியும் ஸ்ரத்தையும் இருந்துட்டா வாழ்க்கையே சுகமாக நடத்த முடியும். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.